நாங்கள் போளையம்பள்ளி கிராமத்துலேருந்து வந்து இங்கே நின்றுன்னுக்கிறோம். ஒரு கிலோமீட்டரு ஊருக்கு வெளியே. ஸ்கூல் பிள்ளைங்க நாங்கள் தொ தொலைவாக மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும். எங்களுக்கு பஸ்ஸு வசதி இல்லை. ஊ ஸ்கூல் பஸ்ஸு காருங்க பைக்குங்களெல்லாம் ஊர் உள்ள வருது. எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் பஸ் கூட ஊர் உள்ள வரதில்ல.
நாங்கள்
நாங்கள் இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் எங்களால் நடக்க முடிறதில்ல.
நாங்கள் என்ன பண்ணுறது?
நாங்கள் எவ்வளோ தொலைவு நடந்து போகிறது, நடக்க முடியாத வந்து பாருங்கள், இங்கே நின்றுன்னு கிடக்குறோம் இந்த முடக்கில் டவுனில்.
வயசானவங்க, எங்களால் வயசானே நடக்க முடியல.
நீங்கள் எங்களுக்கு பஸ்ஸு ஊர் உள்ள அனுப்பி விடணும்.
ஓட்டு கேட்க மட்டும் ஊருக்கு முன்ன வரீங்க.
ஆமாம், ஓட்டு கேட்க மாட்டுக்கு ஊருக்கு முன்ன வரீங்க. நாங்கள் போடுறோம் தானே அந்த நன்றி செலுத்தி உங்களுக்கு ஓட்டு போடுறோம் வந்து கேட்குறீங்க என்ன?
ஆனால் எங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. எங்களால் நடக்க முடியல. மூணு கிலோமீட்டரு.
எங்களுக்கு நீங்கள் ஊ ஊர் உள்ள பஸ் விடுங்க. எல்லா பஸ்ஸும் வருது, இந்த பஸ் மட்டுக்கு ஏங்க வரதில்ல?
நீ நான் சொல்லு சாமி.
ஸ்கூல் பஸ்ஸு எங்களுக்கு பஸ்ஸு அனுப்புங்க. பிள்ளைங்களால பாரு, பெரிய ஆளுங்க பிள்ளைங்களெல்லாம் வந்து நின்றுன்னு கிடக்குறோம் ஒரு கிலோமீட்டருக்கு வெளியே, ஊருக்கு வெளியே.
ஜானி பக்கத்தில் போய்
வாய் இப்படி நடந்து
வாங்க வாங்க.
புடி, எல்லாரும் புடி. வாய் அம்மா நடந்து
நில்லு அப்படியே ஒரு நிமிஷம்.
நில்லு அப்படியே. நாங்கள் தொலைவாக நடந்து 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 நீ தெரியணும்.
ஏய் வாங்கப்ல, வாங்க.
வாங்கம்மா, முன்னந்து கூப்பிடுறேன், ஏன் நிற்க மாட்டேன் வரமாட்டேன்றீங்க? பிடிச்சிக்குவாங்களா உங்களையா? ஊர் உள்ள அரசு மரத்து.